டிசம்பர் 20ஆம் தேதி உலக ஒற்றுமை தினம் என்பதாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாளினுடைய நோக்கம் மனித குலத்திற்கு இடையே இருக்கிற பிரிவினைகள் ஒழிக்கப்பட வேண்டும், கருத்து வேற்றுமைகள் ஒழிக்கப்பட வேண்டும், யாருக்கும் யாரும் தாழ்ந்தவர் கிடையாது, அனைவருமே சமம் என்ற அந்த விஷயங்களை மக்களுக்கு போதிப்பதற்காகத்தான் இப்படி ஒரு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. சங்கையானவர்களே, 1400 வருடங்களுக்கு முன்பாகவே அல்லாஹு தாலா தனது திருமறையின் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாய் வாக்குகளான ஹதீஸ்களின் மூலமும் இது போன்ற விஷயங்களை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். யாரும் யாருக்கும் தாழ்ந்தவர் கிடையாது. இஸ்லாம் எல்லா இடங்களிலும் கருத்து வேற்றுமையை ஒழிக்கிறது. எது போன்ற விஷயங்களிலெல்லாம் நாம் பேதமை கொள்கிறோமோ அவைகளை எல்லாம் ஒன்றுமில்லாமல் இஸ்லாம் ஆக்குகிறது. அது தொழுகையாக இருந்தாலும் சரி, நாம் செய்கிற வணக்கங்களிலேயே உயர்ந்த வணக்கமான ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் இஸ்லாம் வேற்றுமையை களைகிறது. அதனாலதான் தொழுகை அணியில இந்த ஊர்லேயே இருக்கிற மிகப்பெரிய வசதியானவர் வருகிறார், அவரும் அதே வரிசையில் தான் நிற்க வேண்டும். இந்த ஊர்லேயே இருக்கிற பரம ஏழை வர்றாரு, அவரும் அதே வரிசையில தான் நிற்கணும். இன்னும் விளங்குவதற்காக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த பள்ளிவாசலுக்கு ஒருத்தர் மிஸ்கீன் வந்திருக்கிறார், அவர் ஒரு முஸ்லீம். தனது தேவையை நம்மிடம் கேட்டு நம்மின் மூலமாக அவரது தேவையை பூர்த்தி செய்வதற்காக வந்திருக்கிறார். தொழுகை முடிஞ்சது அவர் வெளியே போய் கையேந்தி நிற்பார். ஆனால் அவரும் தொழுகை அணியில் நம்மோடு தான் நிற்பார், தோளோடு தோள் சேர்ந்து நிற்பார். அவர் பிச்சைக்காரர் என்பதற்காக அவர் ஒதுக்கி வைக்கப்பட மாட்டார். இதுதான் தொழுகையுடைய நிலை. ஹஜ்ஜை பார்க்கிறோம், எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு அமல். இன்னைக்கு எதேதோ சொல்றாங்க, உலக சமாதான மாநாடு அது இதுன்னெல்லாம். ஆனால் ஹஜ்ஜை போன்ற ஒரு உலக சமாதானத்தை நாம் எங்குமே பார்க்க முடியாது. செக்கச்செவையேர்னு இருக்கிற அரபியும் அதே காபாவைத்தான் சுற்றுவார், கண்ணங்கரையேர்னு இருக்கிற நீக்ரோவும் அதே காபாவைத்தான் சுற்றுவார். மிகவும் வசதி மிக்க நாடு, வல்லரசு நாடு என்று சொல்லப்படுகிற அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கிற ஒரு முஸ்லீமும் அதே காபாவைத்தான் சுற்றுவார். உலகத்திலேயே மிகவும் ஏழை நாடு என்று சொல்லப்படுகிற சோமாலியாவிலிருந்து வந்திருக்கிற ஒரு பரம ஏழையும் அதே காபாவைத்தான் சுற்றுவார். இவர் பணக்காரர், அதனால இவருக்கு ஒரு இடம், இவர் வெள்ளையர், இவருக்கு தனி இடம், இவர் கருப்பர், எனவே இவர் ஒதுக்கப்பட வேண்டியவர் என்ற அந்த எந்த பேதமும் அங்கு கிடையாது. பணபேதம், நிறபேதம், மொழி பேதம், அவர் எந்த பாஷையை பேசினாலும், அவர் எந்த நாட்டிலிருந்து வந்தாலும், அவர் எந்த நிறத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எல்லோரும் அல்லாஹ்விற்கு முன் ஓர் அணியில் நிற்க வேண்டும் என்று இப்படி இஸ்லாம் தான் சொல்லி இருக்கிற வணக்க வழிபாடுகளிலும் ஒற்றுமையைத்தான் நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே சங்கையானவர்களே, ஒற்றுமை என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். வரலாறுகளில் எழுதப்படுகிறது, இஸ்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்பாக, இஸ்லாம் தோன்றுவதற்கு முன் அந்த அரபுகளினுடைய நிலை எப்படி இருந்தது? சாதாரண, மிகச் சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் பரம்பரை பரம்பரையாக சண்டை போட்டுக் கொள்பவர்கள். அவர்களுடைய இரத்தத்திலேயே ஊறிய ஒரு பண்பு சண்டை போடணும் அப்படிங்கிறது. எனவேதான் வரலாறுகளில் இப்படி எழுதப்படுகிறது, ஒரு நபருடைய வீட்டு ஒட்டகம் இன்னொருத்தருடைய வீட்டு தண்ணீர் தொட்டியில் தண்ணீர் குடித்து விட்டால் அதுக்கு சண்டை போடுவாங்களாமா. சண்டை என்றால் சாதாரண சண்டை அல்ல. ஒரு தந்தை இறக்கிற போது தனது மகனை அழைத்து வசியத் செய்வாராமா. அந்த வீட்டு ஒட்டகம் நம்ம வீட்டு தொட்டியில தண்ணி குடிச்சிருக்குது, அவங்களுக்கு நமக்கு பகை, நான் இப்ப மௌத்தாக போறேன், எனக்கு பிறகு நீ அந்த பகையை பாராட்டணும். இது போன்று சண்டை குணம் கொண்டவர்கள், மூர்க்கத்தனமானவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ. இஸ்லாம் என்ற இந்த தீன் என்ற புனிதமான மார்க்கத்தை நாம் உங்களுக்கு கொடுத்து உங்களை நாம் ஒற்றுமையாக ஆக்கினோம். நீங்க எப்படி ஆயிட்டீங்க? பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு வத்குரு இத் குன்தும் அஅதாஅன். இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாக நீங்கள் எதிரிகளாக இருந்தீர்கள். அல்லாஹ் தஆலா ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, தன்னுடைய இந்த இஸ்லாம் என்ற இந்த அருட்கொடையை கொடுத்து உங்களை அல்லாஹ் தஆலா ஒற்றுமையுள்ளவர்களாக ஆக்கினான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுகிறார். எனவே சங்கையானவர்களே, இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயமே எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நமக்குள் கருத்து வேறுபாடு என்ற அந்த விஷயம் எந்த விதத்திலும் வந்துவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொன்னார்கள், அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யான். ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கட்டிடத்தை போல. நம்ம கட்டடத்துல பார்க்கிறோம், செங்கல் அது உருவாகுவதற்கு முன்பாக மண்ணாக இருக்கிறது. அது மண்ணாக இருந்த போது தரையில் கிடந்தது. அதன் மீது அனைவரும் ஏறி நடந்தோம்.
எந்த அளவுன்னு சொன்னா நாய் கூட அது மேலதான் சிறுநீர் கழிச்சது, அதுக்கு எந்த மதிப்பும் இல்லாமல் இருந்தது. அந்த மண்ணே செங்கலாக மாறுகிறது. அந்த செங்கல் கட்டிடத்தில் ஏறுகிறது. ஒரு செங்கல் இன்னொரு செங்கலுடன் இணைகிற போது அதனுடைய பரிணாம வளர்ச்சி எப்படி ஆகிறது? நாம் எந்த மண்ணை கல்லில் நமது காலில் போட்டு மிதித்தோமே அதே செங்கலாக மாறியவுடன் நம்மை பாதுகாக்கக்கூடிய கட்டிடமாக மாறிவிடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி அந்த செங்கல் ஒற்றுமையாக இருக்கிறதோ அது போன்று ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமோடு இணைப்பில் இருக்க வேண்டும், இணைந்திருக்க வேண்டும். உங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகள் கொள்ளாதீர்கள். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது போன்ற விஷயங்களினாலெல்லாம் கருத்து வேறுபாடுகள் நமக்கு மத்தியில் ஏற்படுமோ அவைகளை எல்லாம் களைந்தொழித்தார்கள். குறை பார்க்கிறது, ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர் குறை பேசுறது, இதனால என்ன ஆகுது? ஒற்றுமை குலைகிறது. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த உயர்ந்த பண்பு, குறைகளை தவறுகளை தன் மீது போட்டுக்கொள்ள வேண்டும், நிறைகளை மற்றவர்கள் மீது போட வேண்டும். நம்ம நேர் மாற்றம், நிறைகளை எல்லாம் நம்மளை சார்ந்து சொல்லுவேன், எல்லாம் நாம் பண்ணது நாம் பண்ணது. ஏதாவது ஒரு தவறு நடந்து விட்டதா அடுத்தவர்களின் மீது பழி போடுவோம். ஹஸரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம், யமன் தேசத்திற்கு ஒரு படையை அனுப்பி இருக்கிறார்கள். அந்த படையில் இருந்த ஒரு தூதுவர் மதீனாவுக்கு வருகிறார். வந்தபோது ஹசரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அரசவைக்கு வருகிறார், ஜனாதிபதியை சந்திக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அங்க என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப வந்த தூதுவர் சொல்லுகிறார், ஜனாதிபதி அவர்களே, லுஹாவுடைய நேரத்திற்கு முன்பாக நாங்க எதிரிகளோட ஜிஹாத ஆரம்பிச்சோம், மக்ரிபுடைய நேரத்துல அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை தந்துட்டான். இந்த செய்தியை கேட்ட சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுக ஆரம்பிச்சிடுறாங்களாமா. அவையில் இருந்த அமைச்சர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், ஜனாதிபதி அவர்களை ஏன் அழுகிறீர்கள்? வந்த தூதுவர் மகிழ்ச்சியான செய்தியைத்தானே சொல்லி இருக்கிறார், இதற்கு போய் ஏன் அழுகிறீர்கள்? அழுமளவுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, நீங்கள் என்ன எதன் காரணமாக அழுகிறீர்கள்? ஹசரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அசத்தியத்திற்கு எதிரான இந்த அறப்போராட்டத்தில் லுஹாவுக்கு முன்பு ஆரம்பித்த அந்த போர் மக்ரிப் வரை நீடித்திருக்கிறது என்றால் இது மிகவும் காலதாமதம், அதற்குள்ளாகவே வெற்றி கிடைத்திருக்க வேண்டும். கால தாமதம் ஆகுது என்று சொன்னால் ஏதாவது தவறுகளை நான் செய்திருக்க வேண்டும், அதனால் தான் அழுகிறேன் என்று சொன்னார்கள். அவர் அந்த படையில போகவும் இல்லை.
சாதாரண ஒரு தாமதம், அதற்கு அந்த தவறை தன் மீது போட்டுக்கொண்டார் ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதுதான் இஸ்லாம் கூறுகிற பண்பு. நீங்கள் ஒற்றுமையை வளர்க்க விரும்புகிறீர்களா? உங்களது குடும்பமா, உங்களது சமூகமா, உங்களது நண்பர்களா, எங்கேயாக இருந்தாலும் தவறுகளை உங்களின் மீது போட்டுக்கொள்ளுங்கள், அங்கு ஒற்றுமை உடையாது. இன்னைக்கு நேர் மாற்றமான விஷயங்கள் ஹதீஸிலே வருகிறது. எவ்வளவு ஒற்றுமையா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு உடலை போல, கல் ஜிசம், உடலை போல. காரணம், உடலில் எங்காவது ஒரு இடத்தில் வலி ஏற்படுகிறது என்று சொன்னால் கண்கள் கண்ணீர் வடிக்கிறது, காய்ச்சல் வருகிறது, முழு உடலும் இரவு முழுவதும் தூங்காமல் இருக்கிறது. வலி வந்தது ஏதோ ஒரு இடம், ஆனால் முழு உடலும் அதற்கு உறுதுணையாக இருக்கிறது. ஒரு முஃமின் இது போன்று இருக்க வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்களாமா, மஸலுல் உஹுவத்தி ஃபில்லா கமஸலில் யதி வல் ஐன். மனிதர்கள் தங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையாக இருப்பதற்கு உதாரணம் கையையும் கண்ணையும் போல. கண்ணிலிருந்து கண்ணீர் வடிந்தால் கை துடைக்கிறது, கைக்கு வலி ஏற்பட்டால் கண் கண்ணீர் வடிக்கிறது. இதுக்கு பிரச்சனைனா அது உதவி செய்து, அதுக்கு பிரச்சனை என்றால் இது உதவி செய்கிறது. முஃமின்கள் இது போன்று இருக்க வேண்டும். எல்லா இடத்திலும் எந்த செயல்களின் மூலமாகவெல்லாம் ஒற்றுமை ஏற்படுமோ அந்த செயல்களை அதிகமாக செய்யுங்கள் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. எனவே சங்கையானவர்களே, ஒற்றுமை என்பது மிக உயர்ந்த ஒரு விஷயம். வரலாறுகள் எழுதப்படுது, நமக்கெல்லாம் தெரியும். சிஃபீன் அப்படிங்கிற ஒரு யுத்தம் நடந்தது. அந்த யுத்தம் யாருக்குன்னா முஸ்லிம்களுக்கு மத்தியில் நடந்ததுதான். ஒரு படிப்பினைக்காக அல்லாஹு தாலா இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்தான். ஓர் அணியில் ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனார். இன்னொரு அணியில ஹசரத் முஆவியார் ரலியல்லாஹு அவர்கள், இருவருமே சஹாபாக்கள். இந்த பக்கம் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய அணியில் இருப்பவர்களும் சஹாபாக்கள், முஆவியார் ரலியல்லாஹு அவர்கள் அணியில் இருப்பவர்களும் சஹாபாக்கள் தான். சஹாபாக்களுடைய படிப்பினைக்கு அல்லாஹ் இப்படி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தினான். ஆனால் வரலாறுகள் எழுதப்படுது, முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே இப்படி ஒரு பிரிவினை இருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட ஹிர்கல் மன்னன் ஒரு கடிதம் ஒன்றை முஆவியார் ரலியல்லாஹு அவர்களுக்கு எழுதுகிறான். அந்த கடிதத்தில் அவன் குறிப்பிடுகிறான், நான் ஒரு படையை அனுப்பி உங்களது எதிரியான அலி ரலியல்லாஹு அவர்களுடைய தலையை வெட்டி வர உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் என்பதாக அந்த கடிதத்தில் போடப்பட்டிருக்கிறது. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகள் தான் அந்த சமயத்துல. அதுக்கு பிறகு ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அந்த சமயத்தில் எதிரிகள். இப்படி ஒரு கடிதம் வருகிறது. அதை பார்த்த ஹசரத் முஆவியார் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஹிர்கல் மன்னனுக்கு இப்படி ஒரு பதில் எழுதினானாமா, நாங்கள் இருவரும் சகோதரர்கள், எங்களுக்கு மத்தியில் இருப்பது ஒரு உட்பூசல் தான், இது சரியாகிவிடும், இதில் நுழைவதற்கு நீ யார்?
நான் நினைத்தேன் என்றால் உனக்கு எதிராக ஒரு படையை அனுப்புவேன். அந்த படையினரின் எண்ணிக்கை உனது நாட்டிலிருந்து மதீனா வரை எனது படை இருக்கும். உனது தலையை வெட்டி கொண்டு வந்து ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்களது காலில் நான் போடுவேன் என்று முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பதில் கடிதம் எழுதினார்களாம். உட்பூசல் இருந்தது, ஆனால் அடுத்த நபர்களுக்கு அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. இதுதான் இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் இருந்த ஒற்றுமை. ஏதோ ஒரு சில விஷயங்களில் கருத்து வேறுபாடு இருந்ததுதான். அவருக்கு அது பிடிக்கும், இவருக்கு இது பிடிக்காது, இதுவெல்லாம் சகாபாக்களுக்கு மத்தியிலும் இருந்தது. ஆனால் அங்கு மூன்றாவதாக ஒரு நபர் உள்ளே நுழைவதற்கு அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. எனவே சங்கையானவர்களே, இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை. எல்லா இடத்திலையும் உட்பூசல் இருக்குன்னா, அது குடும்பமாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், ஒரு ஜமாத்தாக இருக்கட்டும், எல்லா இடங்களையும் ஒருத்தருக்கு பிடிக்கும் ஒருத்தருக்கு பிடிக்காது, இதுவெல்லாம் இருக்கிற விஷயம்தான். ஆனால் இதற்காக வேண்டி இதுவே நம்முடைய பிரிவினைகளுக்கு காரணமாக ஆகிவிடக்கூடாது. ஒற்றுமையை கடைபிடிக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. சங்கையானவர்களே, அதனாலதான் வரலாறுல நம்ம பார்க்கிறோம், இஸ்லாத்தினுடைய முதல் யுத்தம் பத்ருடைய யுத்தம். எதிரிகள் 3 மடங்கு அதிகமாக இருந்தார்கள். இஸ்லாமியர்கள் வெறும் 313 பேர், நிராயுத பாணிகள், ஆயுதம் இல்லை, நோன்பு வைத்திருக்கிறார்கள். ரமலானுடைய மாசம் 17வது நோன்பில் அந்த போர் நடைபெறுகிறது. உடலில் தெம்பில்லை, ஆயுதம் இல்லை, வாகனம் இல்லை, இப்படி உலகம் சார்ந்த எந்த விஷயங்களும் இல்லை. ஒன்னே ஒண்ணுதான் இருந்தது, அவர்களிடத்தில் ஒற்றுமை இருந்தது. அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான் என்று நம்பினார்கள். அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுத்தான். அடுத்த யுத்தம் உஹதுடைய யுத்தம். பத்ரு யுத்தத்தில் இந்த நிலைமை. உஹதுடைய யுத்தத்தில் எழுதப்படுகிறது, எதிரிகள் 3000 பேர், முஸ்லிம்கள் 700 பேர் இருக்கிறார்கள். இந்த சமயத்தில் ஆயுதம் இருந்தது, வாகனம் இருந்தது, உலகத்துடைய எல்லா விஷயங்களும் இருந்தது. உஹதுல ஒரு மலை, உஹது மலைன்னு சொன்னா அது சாதாரண சின்ன மலை கிடையாது. மதீனாவிலிருந்து ரொம்ப பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் நீளமா போய்கிட்டே இருக்கும். நம்ம உம்ரா போயிருந்தப்ப பார்த்தோம். அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம் ஜபலுர் ருபாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மலை குன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தலைமையில் 50 வில் எறியக்கூடிய வீரர்களை அந்த மலை குன்றுல நிறுத்துறாங்க. என்னன்னு சொன்னா, எதிரிகள் அது வழியா உள்ள வர்றதுக்கு அது ஒரு வழி. அந்த வழியை தடுத்து நிறுத்துவதற்காக அந்த சஹாபாக்களை அங்கு நிறுத்துகிறார்கள். நீங்க இங்கேயே இருக்கணும், வில்லை எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், என்னுடைய அனுமதி வரும் வரை அந்த மலையிலிருந்து அந்த குண்டிலிருந்து நீங்கள் இறங்கக்கூடாது. போர் உக்கிரமாக நடைபெறுகிறது. அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு வெற்றியை தரும் நேரம் எதிரிகள் எல்லாம் பயந்து ஓடுகிறார்கள். இதை பார்த்த அந்த 50 பேர் அந்த மலை குன்றில் நிற்கிறாங்களே, அவங்க மலையிலிருந்து இறங்குறாங்க. அவர்களுக்கு அமீராக இருந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இறங்காதீங்க, நபி அவர்கள் இன்னும் நமக்கு அனுமதி தரவில்லை. நபி அவங்க அனுமதி தராம இறங்கக்கூடாது. 10 பேர் தான் அங்க கட்டுப்பட்டு நிக்கிறாங்க, மத்த எல்லாம் இறங்கி போயிடுறாங்க. பயந்து சிதறி ஓடிய எதிரிகள் அந்த மலைக்குன்றில் இருக்கிற வழியை பார்த்து விடுகிறார்கள். அது வழியாக உள்ளே நுழைந்து நாலாபுறமும் தாக்குகிறார்கள். வெற்றி வரை சென்ற அந்த போர் கடைசியில் தோல்வியில் முடிகிறது. தோல்வி என்றால் சாதாரண தோல்வி அல்ல. இப்படி ஒரு வதந்தியும் அங்கு கிளப்பப்பட்டது. நபி அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். இவ்வளவு பெரிய படுதோல்விக்கு காரணம் என்ன? அங்கு ஒற்றுமை இல்லாத அந்த விஷயம். அந்த அமீர் சொல்றாரு, நில்லுங்க. 10 பேர் நிக்கிறாங்க, 40 பேர் இறங்கிட்டாங்க. 50 பேரும் ஓர் அணியில் நின்றிருந்தார்கள் என்றால் இன்றும் வரலாறு பேசப்படும் உஹது எப்படிப்பட்ட வெற்றி என்று. அங்கு ஒற்றுமை உடைக்கப்பட்டது. அல்லாஹு தாலா இந்த உம்மத்துக்கு பாடம் புகட்டுவதற்காக ஒரு தோல்வியை அங்கு தந்தான். எனவே சங்கையானவர்களே, இஸ்லாமியர்கள் இன்று எல்லா துறைகளிலும் நாம் வெற்றியை தேடுகிறோம். அந்த வெற்றி நாம் எல்லாம் ஓர் அணியில் நிற்பதில் தான் இருக்கிறது. கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கு பிரியாணி பிடிக்கும், இன்னொருத்தருக்கு சைவம் பிடிக்கும். இதெல்லாம் சாதாரண உலக விஷயத்திலே எல்லா விஷயங்களிலும் இப்படித்தான். ஆனால் நாம் ஓரணியில் நிற்க வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனில் பல்வேறு இடங்களில் நமக்கு இந்த விஷயத்தை சொல்லி காட்டுகிறான். அத்தீஉல்லாஹ வ ரசூலஹு வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வ தத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். நீங்க என்ன செய்யாதீங்க, பிரிந்து விடாதீர்கள். நீங்கள் பிரிந்து விட்டீர்கள் என்றால் கோழைகளாகி விடுவீர்கள், உங்களை விட்டும் பலம் இல்லாமல் ஆகிவிடும். எனவே நீங்கள் அல்லாஹ் ரசூலுக்கும் வழிபட்டு ஒற்றுமையாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும். நீங்கள் ஒவ்வொரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு சகோதரராக இருக்கிறார். உங்களுக்கு மத்தியில் பிரிவினைகள் இருந்தால் நீங்கள் அதை சரி செய்து கொள்ளுங்கள், மாறாக பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். எனவே சங்கையானவர்களே, சமூக ஒற்றுமை, மனிதர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை என்பது மிகவும் முக்கியமான ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை கொண்டுதான் உலகத்திலும் வெற்றி, நாளை மறுமையிலும் அல்லாஹு தாலா மிகப்பெரிய வெற்றுமை, மிக பெரும் வெற்றியை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். எனவே நமக்கு மத்தியில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள், நமக்கு மத்தியில் உள்ள வேற்றுமைகளை களைய வேண்டும். நாம் எல்லாம் ஒற்றுமையாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு உலகத்திலும் உள்ள முஸ்லிம் சமுதாயத்திற்கும் அப்படிப்பட்ட உயர்ந்த அந்த தன்மையை அல்லாஹு தஆலா தந்தருள்.